கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் லூக்கா 24:5. அந்த ஸ்திரீகள் பயப்பட்டு தலை கவிழ்ந்து தரையை நோக்கி நிற்கையில் அந்த ரெண்டு பேரும் அவர்களை நோக்கி, உயிரோடு இருக்கிறவரை நீங்கள் மரித்தோரிடத்தில் தேடுகிறது என்ன? அல்லேலூயா. இந்த நாள் செய்தியின் தலைப்பு, உயிரோடு இருக்கிறவரை மரித்தோரிடத்தில் தேடுகிறது என்ன? நம்முடைய ஆண்டவர் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அவர் பூமியிலே சுற்றி தீர்ந்து நன்மை செய்கிறவராய் சுற்றி தீர்ந்த போது சொன்னார், மனுஷகுமாரன் பல பாடுகள் படவும், பாவிகள் கையில் ஒப்பு கொடுக்கப்படவும், சிலுவையில் அறையப்படவும், சிலுவிலே ஜீவனை விட்டு அடக்கம் பண்ணப்பட்ட மூன்றாம் நாள் உயிர்த்து எழுந்திருப்பேன்னு சொல்லியிருக்கிறார். இன்னொரு இடத்துல பார்க்குறோம், இந்த ஆலயத்தை இடித்து போடுங்க, 3 நாளுக்குள்ளே இதை எழுப்புவேன்னு சொன்னார். தன்னுடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து அங்கே பேசியிருக்கிறார். ஆகவே தாம் சொன்னபடி அவர் உயிர்த்து எழுந்தார். சகோதரிகள் உலக வழக்கத்தின் பிரகாரம் தூப வர்க்கம் வாசனை திரவியங்களை கல்லறைக்கு எடுத்துன்னு போகிறாங்க, வாசனை திரவியங்களை போகிறதுக்காக. அப்போ தான் அந்த ரெண்டு தேவதூதர்கள் வெண்ணங்கி தெரித்தவர்கள் சகோதரிகளிடத்து சொல்கிறாங்க, உயிரோடு இருக்கிற நீங்கள் மருத்துவ இடத்துல தேடுகிறது என்ன? வெளிப்படுத்தலாம் வாசிக்கிறோம், மரித்தேன், ஆனால் இதோ சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன்னு சொல்லி. ரோமரில் வாசிக்கிறோம், மரித்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை. ஆகவே மரித்தது உண்மை, அடக்கம் பண்ணப்பட்டது உண்மை, அதே போல் உயிர் தெழுந்தது உண்மை. அவர் உயிரோடு இருக்கிறார். நமக்காக பிதாவின் வலது பக்கத்திலே பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அவரை சந்திக்க நாம் ஆயத்தமாக இருக்கணும். செபிப்போமா? நேசி நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நீர் உயிரோடு இருக்கிறவராக இருக்கிறதுக்காக நன்றி. உயிருள்ள தெய்வத்தை விட்டுட்டு உயிரற்றதை தேடி போகிறாங்க. அப்படிப்பட்ட மக்களுடைய மனக்கண்கள் திறக்க முடியாது ஜெபிக்கிறேன். பலப்படுத்து இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.